அனைவருக்கும் வணக்கம். போன சந்திப்பில் நம்ம திரு ஜெஸ்வின் அவர்களை பார்த்துருந்தோம். சிறுவடை கோழி வளர்ப்பை பற்றி நிறைய பகிர்ந்திருந்தார். அப்போவே வந்து எனக்கு இடைவெட்டு கோழிகளும் வளர்க்கணும், பெருவடை கோழிகளும் வளர்க்கணும், பெருவடை கோழிகள் மேலே குறிப்பாக எனக்கு ரொம்ப அதை வளர்க்கணும் ரொம்ப ஆசை அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். இப்போ ஒரு சமீப ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பெருவடை கோழிகளை வாங்கியிருக்காரு. சார், அந்த பெ பெருவடை கோழிகளில் என்ன அவருக்கு அனுபவம், இது வரைக்கும் அவர் என்ன கற்றுந்துருக்காரு, பெருவடை கோழிகளை எங்கே வாங்கினார், அவரால் ஒரே நேரத்தில் எப்படி இவ்வளோ கோழிகளை வாங்க முடிஞ்சுது, எங்கெங்கெல்லாம் போய் அதெல்லாம் எடுத்தார் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
ஒரு அடியாக பெருவடை வாங்கி ஆகணும், வாங்கிட்டீங்க.
வாங்கிட்டாங்க.
இப்போ எல்லாரும் சில பேர் வந்து இப்போ ஏன்னா இப்போ உங்கள் யூடியூப் சேனல் நிறைய பார்க்குறாங்க, பார்த்துட்டு இருக்கிறவங்களும் கூட, ஏன்னா நம்ம அடிக்கடிக்கு நான் உங்ககிட்ட வீடியோ எடுத்துகிட்டு வரதுனால சில பேர் கேட்குறாங்க, அவர் ஜெஸ்வின் ஒரே நேரத்தில் ஐம்பது பேரோட பன்னெண்டு சேவல் வாங்கியிருக்காரு, அவருக்கு உண்மையாகவே கொஞ்சம் மனதைரியம் அதிகம்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆ.
அதே கேள்வி தான் அவங்ககிட்ட, எப்படி உங்களுக்கு இந்த தைரியம் வந்துச்சு? ஒரே இடத்து, அதாவது எல்லாருக்கும் கோழி வளர்க்கணும்னு ஆசை இருக்குது, குறிப்பாக பெருவடைன்னு போகும்போது ஆரம்ப கட்டத்தில் நிறைய காசு ஆகும். ஏன்னா ஒரு பெருவடை சேவல்னா சாதாரணமாக இல்லை, இப்போ கிலோ கிலோ கணக்குங்கிறத தாண்டி இப்போ ஒரு பீஸ் ரேட்டுங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு சுத்த பெருவடையாக இருந்தால்.
ம்.
இதுதான் உங்களுக்கு எப்படி இதை வாங்கணும்னு தோணுச்சு, நீங்கள் எப்படி ஒரே இடத்து நேரத்தில் இவ்வளோ கலெக்ட் பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கங்க.
எனக்கு வாங்கணும்னு தோணவே இல்லைங்க. நான் வந்து எனக்கு ஆசை என்னென்னா, எனக்கு இது இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு நம்ம பார்த்தா நமக்கு ஒரு கெத்து இருக்கும்.
ஒரு மெ ஒரு மெஜஸ்டிக் லுக்கு. ஆ ம்
அந்த மாதிரி ஒரு ரெண்டு சேவலும் ஒரு பத்து பெட்டையும் என் வீட்டு வாசலில் அலைய விடணும் அப்படின்றது தான் ஒரு எய்மு. இதை நான் வந்து என்னுடைய சர்க்கிளில் யார்கிட்ட கேட்டாலும் ரெண்டெல்லாம் விட முடியாது, ஒன்று தான் விட முடியும், இல்லைன்னா ரிங்கை போட்டு தனித்தனியாக தான் விடணும் அப்படி இப்படின்னாங்க. இவ்வளோ பெரிய இடத்துல ரெண்டு இருந்தால் எப்படி அடிச்சுக்கும் விடலான்ற மைண்ட் செட்டில் தேட ஆரம்பித்தேன். கிடைக்கல. ஒரு ரெண்டு மூணு இடத்துல முட்டை விலை ஜாஸ்தி கொடுத்து வாங்கி ஏமாந்தேன்.
எங்கள் பெருவடை முட்டைங்களா?
ஆமாம், பெருவடை முட்டை ஒன்று ஐம்பது ரூபான்னு சொல்லி ஒருத்தட்ட இந்த லாக்டவுனுக்கு முன்னாடி வாங்கினேன்.
ஓகே.
வந்ததுக்கப்புறம் நல்ல பேக்கிங்லாம் பலமாக இருந்தது. டீ கப்புக்குள்ளே முட்டையை வச்சு எல்லாம் பண்ணி இது பண்ணாங்க. நம்ம சரி ஓப்பன் பண்ணி சந்தோஷமாக எடுத்து பார்த்தா என்னுடைய சிறுவடை முட்டையோட சின்னதாக இருந்தது.
ஆ
ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அது கன்னி முட்டை, அதனால் அப்படி இருக்கும், நீங்கள் பொரிச்சு பாருங்கள் அப்படி இப்படின்னாங்க. சரின்னு வைப்போன்னு வச்சேன். கருவேக்குள்ளே ஒரு நாலஞ்சு பொரிச்சது எல்லாம். அது என்ன ப்ரீடுன்னு தெரில, ஆனால் ரொம்ப சின்னதாக இருந்தது. அது பெருவிடை ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. என்னடா ஐம்பது ரூபான்னு வச்சு ஐம்பது முட்டை வாங்கினேன். சரி போ அப்படின்னு விட்டேன். அதுக்கப்புறம் இப்போ ஒருத்தர் வந்து ஆடு போட்டிருந்தாரு, முட்டை சேல் பண்ணுறோம், டாப் குவாலிட்டி. டாப் குவாலிட்டினா நூற்றி இருபது ரூபா, லைனேஜ்னா இது அது இதுன்னு, நார்மல் பெருவிடை நார்மல் பெருவிடைனா ஐம்பது அப்படின்னா அது ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு முட்டை வாங்கினேன்.
அதில் ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டிங்கிற மாதிரி பிரித்து.
ஃபஸ்ட்டு உள்ளவர் என்னை டெஸ்பரேட்டாக ஏமாற்றின மாதிரி, ரெண்டாவது உள்ளவர் அவர் ஏமாற்றினாரா இல்லையான்னு தெரில. டிரான்ஸ்போர்ட் வெளியிலேருந்து இங்கே பண்ணதில் எனக்கு கரு கூடலை, குஞ்சு பொறிக்கலை,
ஷேக்கிங் அதிகமாக இருக்குங்களா இல்லை வேறு மாதிரி டெம்பரேச்சர்?
தெரில, கரு கூடலை.
ஓகே.
நான் செலவு பண்ண மூவாயிரம் போச்சு.
ம் ம்
சரி வெளியில் ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்கலான்னு ஃபேஸ்புக்கெலாம் பார்த்தா ஐயாயிரம் பத்தாயிரம் எட்டாயிரம்னுவாங்க. நமக்கு அது செட் ஆகலை.
okay
அது சரி இது தேடிட்டே ஒரு தேடலில் இருக்கும்போது நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ எடுக்கிறதுக்காக நாமக்கல் சைடு சுற்றும் போது ஒரு நாலஞ்சு பண்ணைய வீடியோ எடுத்தேன்.
okay
அதை பார்த்தோன்னே இன்னும் ஒரு ஆசை வந்துருச்சு, இது சூப்பராக இருக்குன்னு.
okay
உடனே வாங்கணும்னு முடிவு எடுத்தேன். கார் எடுத்தேன், கிளம்புனேன்.
ஓகே
அப்படியே அந்த கிராமங்களில் சுற்றிட்டு அவர் மூலமாக ஒரு நாலஞ்சு வீடுங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணேன்.
okay ம்
அப்புறம் அங்கே லோக்கலில் உள்ள சந்தையிலேருந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணேன்.
ஓகே
அப்படி இப்படி மொத்தமாக ஒரு ரெண்டு நாள் காலிலேருந்து நைட் வரைக்கும் அலைஞ்சு பிடிச்சி எடுத்துகிட்டு
ஓகே. இல்லை அங்கே எப்படி பீஸ் ரேட்டில் எடுத்தீங்களா இல்லை கிலோ கணக்கில் தான் எடுத்தீங்களா?
மாறி மாறி எடுத்தேங்க.
ம்
ஒரு சேவல் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரரூவா அந்த ரேஞ்சிலையும் எடுத்தேன்.
ம் ஓகே.
கிலோ நானூற்றி எழுபத்தஞ்சி ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் கொடுத்து எடுத்தேன்.
ம் ஓகே. இப்போ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பெருவிடை வனத்த அனுபவம் கிடையாது. இருந்தாலும் பெருவிடை கோழி வாங்கும்போது ஒரு எக்ஸ்ட்ரா இப்போ எது தரமான பெருவிடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆளுங்களை அந்த மாதிரி எதுவும் கூப்பிட்டு போயிருந்தீங்களா? இல்லை நீங்களே பரவாயில்ல பெருவடைனா ஓரளவுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன தான் கோழி வேணாம் போல, இல்லை நம்மளே பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் இது பண்ணீங்களா?
இல்லை இல்லை ஆக்சுவலாக எனக்கு வந்து எடை வெட்டு சிறுவடை கிளியராக தெரியும், ஹைப்ரிடாக ஒரிஜினலான்னு பார்க்க தெரியும்.
ஓகே. ம்
ஸோ அப்போ இது ரெண்டையும் கழிச்சிட்டா இருக்கிறது பெருவடைன்னு ஓரளவுக்கு அந்த இதில் தான் போனேன்.
ஓகே
ப்ளஸ் எனக்கு அங்கே மதன்னு சொல்லிட்டு ஒருத்தர் நல்லா சப்போர்ட் பண்ணி இது பண்ணார்.
ஓகே.
ஸோ அவர் செலக்ட் பண்ணி கொடுக்கறதுல எனக்கு பிடிச்சத மொத்த மொத்தமாக நான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்படி தான் இது பண்ணியிருக்கேன்.
ஆ பிரதர், இப்போது நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிற பெருவடையெல்லாம் வந்து சேவல் என்ன மாதிரி வெயிட்டில் வருது, பெட்டைங்கெல்லாம் என்ன வெயிட்டில் வருதுங்க?
சேவல் வெடை சேவல் தவிர நல்லா வளர்ந்த சேவல்னால் ஒரு நாலு கிலோ மேலே இருக்குங்க.
ம் ஓகே
பெட்டெல்லாம் நான் வெயிட் பார்த்ததுல ஒரு ரெண்டரைலேருந்து மூணு, மூணே கால் கிலோ, மூன்றரை கிலோ வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது பெருவடை பெட்டையும் மீ சேவல் வாங்கிட்டு வந்துருக்கீங்க. இப்போ இதுலேருந்து உங்களோட இது என்னங்க, ஒரு பிஸ்னஸ் இது எப்படிங்க? குஞ்சா விற்கிற மாதிரிங்களா, இல்லை வளர்த்து பெருசாக விற்கிற மாதிரிங்களா, இல்லை சண்டைக்காக ஏதாவது வளர்த்து அந்த மாதிரி பண்ணி விற்கிற மாதிரிங்களா? என்ன ஐடியாவுக்காக? ஏன்னா அழகுக்காகனா ஒரு பத்து கோழி ரெண்டு சேவல் வாங்கி விட்டுறது வேறு.
ம்
இப்போ ஒரே அடியாக நீங்கள் ஐம்பது கோழி வாங்கியிருக்கீங்க இல்லையா? இதை கண்டிப்பாக, ஏன்னா ஐம்பது கோ பெருவடை கோழி எண்ணிக்கையில் சாதாரணமாக இருக்கலாம், அது ஃபீடு வந்து அதிகமாக எடுத்துக்கும் கண்டிப்பாக சிறுவடை கம்பேர் பண்ணும்போது.
ம்
அதுக்குன்னு நீங்கள் கொஞ்சம் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, உழைப்பு ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இது ஏதாவது ஒரு வியாபார நோக்கம் இருக்கணும்ல, அதான் அதை குஞ்சுகளாக விற்க போகிறீங்களா, வளர்த்து விற்க போகிறீங்களா, எப்படி?
இல்லை என்னுடைய என்னுடைய மெயின் பர்பஸே என்னென்னா பெருவிடை கோழிகளை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு.
ஓகே
எனக்கு தெரியாமல் நான் வந்து இதில் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறதோ இல்லை சேலை பற்றி யோசிக்கிறதோ யூஸ் இல்லை.
ஓகே.
இன்னொன்று என்னென்னா, இன்குபேட்டர் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து பெருவிடைக்காக வாங்கிட்டு போகிறாங்க.
சரி.
எனக்கு இதுங்களுடைய முட்டைக்கு ஹேச்சிங்க்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா, அது இப்போது இந்த ஒரு மாதத்துலேயே நிறைய ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இப்போ என்னென்னா, என்னுடைய ஃபார்மில் உள்ள கோழியோடைய முட்டை வந்து அறுபது பர்சன்ட் ஹியூமிடிட்டியில் ஈஸியாக பொரிக்குது சிறுவிடை முட்டைகள்.
ஓகே. ம்.
அதே பெருவிடை முட்டை வச்சேன்னா இல்லை வாத்து முட்டை வச்சேன்னா அறுபது பர்சன்ட்டில் பொரிக்க மாட்டேங்குது.
ம்.
எழுபது, எழுபத்தஞ்சி, எண்பது பர்சன்ட் வச்சா தான் பொரிக்குது. அது முட்டை ஓடோடைய ஹார்ட்னஸை பொறுத்து.
ஸ்டெ திக்னஸ். ஆ ஆ ஆ.
ஸோ இதை மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான் மெயினாக இது பண்ணது.
ஓகே.
ப்ளஸ் அது சின்ன குவான்டிட்டியில் பண்ணலான்னு பார்த்தேன். ஒரு வீம்பில் தான் போய் மொத்தமாக எடுத்துகிட்டு வந்தேன்.
ஓகே.
சரி, இதே கமர்ஷியலாக பண்ணலாம். ஏன்னா நான் வந்து முட்டை ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி வேஸ்ட்டாக போச்சு, நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கி வேஸ்ட்டாக போச்சு.
ம்.
ஸோ நம்ம வந்து நியாயமாக எவ்வளோ எக்ஸு கிடைக்குது, எவ்வளோ செலவு பண்ணுறேன்னு கணக்கு பார்த்து அந்த விலையில் எக்ஸாவும் கொடுப்பேன். ஏன்னா இப்போ வந்து என்னோடய பேரண்ட்டு ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணிட்டேன்.
ம்.
சிறுவடையாக இருக்கட்டும் பெருவடை எல்லாமே.
ஓகே. ம்.
ஹேச்சிங் எக்ஸ் கேட்டால் ஹேச்சிங் எக்ஸு, டே ஓல்டு கேட்டால் டே ஓல்டு, மந்த் ஓல்டு கேட்டால் மந்த் ஓல்டு, அடல்ட்டு கேட்டால் அடல்ட்டு, அந்த மாதிரி கொடுக்கலான்ற ஒரு மைண்டில் தான் இருக்கேன்.
ஓகே. இப்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு மாதம் ஆச்சுங்களா? இதுலேருந்து இப்போ நீங்கள் பெருவடையிலேருந்து என்ன உங்களால் அப்சர்வ் பண்ண முடிஞ்சுது? இப்போ ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க பெருவடைனா என்ன சொல்கிறது, ஒரு ஐம்பது கோழி இருக்குன்னா ஒரு பத்து முட்டை பக்கமாக அது ச எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைக்குதுங்களா எப்படி? அதை பற்றி இப்போ கொஞ்சம் சொல்லுங்கள்.
எனக்கு வந்து அதிகபட்சமாக மூணு முட்டை கிடச்சிருக்குங்க.
ம்.
ரெண்டு முட்டை கேரண்டீடாக கிடச்சிரும்.
ம்.
வாங்கி ஒரு ஒரு நாலஞ்சு நாள் எதுவுமே முட்டை போடல.
ம்.
வாங்கி மொதல் நாள் முட்டை போட்டுச்சு, அது முந்தின நாள் உருவாயிருந்த முட்டை வெளியில் வந்துருச்சு.
ஆம். ம்.
அதுக்கப்புறம் அது செட்டில் ஆகிறதுக்கு டைம் எடுத்துதா என்னன்னு தெரியாது.
ம்.
அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் கேரண்டீடாக ரெண்டு முட்டை கிடைக்கும்.
ம்.
நேற்று வரைக்கும் அப்பப்போ மூணு முட்டை கிடைக்கும்.
ம்.
அந்த ரெண்டு முட்டை போட்ட கோழி இன்றைக்கி அடைப்படுத்துருச்சு.
ஓகே.
இப்போ வந்து ஒரு முட்டை இன்னையிலேருந்து கிடைக்குது.
சிறுவடையில் எப்படி இருக்குதுங்க?
சிறுவிடை வந்து எனக்கு வந்து கேரண்டீடாக நாலில் ஒரு பங்கு கிடச்சிரும்.
ம். ம். ம்.
நூறு கோழி வச்சா இருபத்தஞ்சி முட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடச்சிரும் ஆவரேஜாக.
ம்.
ஒரு சில டைமில் மூணில் ஒரு பங்கு கூட கிடைக்கும். முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது முட்டை அந்த மாதிரி கூட கிடைக்கும்.
ம். எதனால் கேட்குறேன்னா, இப்போ நிறைய பேர் நிறைய பேருக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா முட்டை ரொம்ப கம்மியாக கிடைக்குது.
ம்.
அதுக்கு சில பேர் சொல்கிறாங்கன்னா இந்த கிளைமேட்டு தான் காரணம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து எனக்கு இந்த சீசனில் தான் முட்டை அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்படி? ஏன்னா இது எதோ எப்படி உங்களுடைய அனுபவம் எப்படி?
என்னோடய இதில் வந்து கிளைமேட்டு அப்படி இல்லைங்க.
ம்.
இந்த சீசனில் எனக்கு எப்போவுமே நிறைய தான் கிடைக்குது.
ம். ம்.
நல்ல வெயில் டைமில் தான் வந்து எனக்கு கம்மியாக கிடைக்குதே தவிர இந்த சீசனில் நிறைய தான் கிடைக்குது.
ம். ம்.
பெருவிடையை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஒரு மாதம்.
புரியுது. ம்.
ரெண்டாவது இந்த கோழிகளே இந்த இடத்துல வந்து புதுசாக இருக்குது.
ம்.
இப்போ தான் இவ்வளோ நாள் வந்து ஷெட்டுக்குள்ளேயே தான் இருக்கும், வெளியில் வராது.
ம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நேப்பியர் புல்லெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சுட்டு இப்போ நம்ம ரெண்டு பேர் நிற்கிறோம்.
ம்.
ஆனால் இதுங்க பயந்து ஓடாமல் அப்படி நிற்கிற அளவுக்கு வந்திருக்கு.
ம்.
மேபி இன்னும் ரெண்டாவது இதில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு கோழிக்கு மேலே மீதி எல்லாமே விடை தான், ரொம்ப அடல்ட்டெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ஆ சரி.
ஸோ அதெல்லாம் கணக்கு பண்ணும்போது இன்னொரு ரெண்டு மூணு மாதத்தில் இதோடைய ரிசல்ட் எனக்கு தெரியும்.
வரலாம். Okay okay.
ஆ, ஏன்னா இப்போது நீங்கள் உங்களுடைய ஸ்பேஸுக்கு நீங்கள் மேக்ஸிமம் தாய் கோழிகளை வச்சு தான் நீங்கள் குஞ்சு உற்பத்தி பண்ணி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை ஒன் மந்த் தான், அதிகமாக ஒன் மந்த் வரைக்கும் தான்.
மேக்ஸிமம் ஒன் மந்த் ஓல்டு வரைக்கும் வளர்த்து கொடுக்கலாம்.
எப்படி பார்த்தாலும் நீங்கள் குஞ்சாக தான் கொடுக்குற மாதிரி நீங்கள் இருக்கும். சரி, ஏன்னா இப்போது சில பேர் வந்து ஒரு நாள் குஞ்சு நூ நூற்றி இருபது ரூபாய்க்கு அந்த மாதிரி பெருவடை கொடுத்துட்ருக்குறாங்க. ஒரு நூற்றி இருபது, நூற்றி முப்பது, சில இடங்கள்லாம் கூட இரநூறுக்கெலாம் கூட போகுதுங்களா?
நூற்றி எண்பது ரூபாங்க.
நூற்றி எண்பதுங்களா?
எண்பது.
ஆ.
இதெல்லாம் நான் வந்து விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கணக்கு பண்ணேன்.
ம்
நம்ம நூற்றி எண்பது இதெல்லாம் பண்ணிட்டு சரி க அப்பவும் கிடைக்கல. நூற்றி எண்பது ரூபா கொடுத்தாலும் புக்கில் எழுதி வச்சுருவாங்க மூணு மாதம் கழிச்சு.
ம் ம்
நானும் அதுதான் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு சிறுவிடை சிக்ஸ் ஆர்டர் பண்ண அப்படி தான்.
ஆ
சரி, நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்லை, அதனால் போ அப்படின்னு போட்டாங்க.
ம். ஏன் பெருவடையில் உற்பத்தி பண்ணுறது அவ்வளோ சிரமமாக இருக்குதுங்களா எப்படி? ஏன்னா நீங்கள் ஒரு நாலு பண்ணையாளர்களை பார்த்துட்டு வந்துருக்கீங்களே, அவங்க அனுபவத்தில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்களா பெருவடை பற்றி?
கண்டிப்பாக இருக்குங்க. நான் ஒரு பெரிய பயத்தில் தான் இதை வாங்கினேன். என்னென்னா அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, காலில் வந்து அந்த ரோப்பு கட்டி டெய்லி ஆடு மேய்க்கிற மாதிரி ஒரு ஒரு சேவலையாக பிடிச்சிட்டு வந்து அதோடைய இடத்துல ஒரு ஒரு தென்னை மரத்துக்கு அடியில் கட்டி வைப்பாங்க.
ஓகே. ம் ம்
பெட்டைகள்லாம் சுற்றிட்டு இருக்கும்.
ம்
பெட்டைக்கு மெரி வாங்கணும்னு தோணுச்சுன்னா போய் மெரி வாங்கிட்டு வரும். அப்படி தான் அவங்க வளர்ப்பாங்க.
ம் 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 ஓகே.
கேட்டால் அடிச்சுக்கும் செத்துரும் அப்படின்னு.
ம்.
அந்த பயம் எனக்கு நிறைய இருந்தது.
ஆ
நமக்கு வந்து அந்த அளவுக்கு வேலை செய்கிறதுக்கு வேலையாட்களும் சரியாக இல்லை, நமக்கும் அவ்வளோ முடியாது.
ஆ ம் ம்
நம்ம வாங்கிட்டு வந்தோமா போட்டோமா மானாவாரியாக வளர்ந்ததா ஓகே, இல்லைன்னா இல்லைன்ற மாதிரி டைப் தான்.
ம் ம்
இந்த காம்பவுண்டு ஃபுல்லாக செடி மரமாக இருக்கட்டும் கோழிகள் எல்லாமே அது அதில் போட்டேன்.
ம்
ஓரளவுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. ஒன்று ரெண்டு சேவல் பயந்துச்சு, அதுங்களால் இங்கே சஸ்டெயின் பண்ண முடியல.
ஆ ஆ
எதுலையாவது போயிட்டு பயந்துக்கிட்டு ட்ரம்முக்கு அடியில் தலையை விட்டுக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு நிற்கும்.
ம் ம் ம்
இதே இப்படி இருந்தது. அது ஒன்று ரெண்டை நம்ம கழிச்சிட்டோம்.
ஓகே.
மீதி இப்போ இருக்கிறது இருக்குதுங்க.
இப்போ ஓரளவுக்கு ஒற்றுமையாக இருக்கிறது மட்டும் இப்போ உள்ளே வச்சுருக்கீங்க. ஆ
ஒற்றுமையானா ஒற்றுமையாக இல்லை, ஆனால் கொஞ்சம் ஒரு பத்தடி தள்ளி தள்ளி அப்படி இப்படி அவங்கவுங்க செட்டோட சுற்றிக்கிட்டு அவங்களே இருக்கிற அளவுக்கு இருக்குது.
ம். Okay okay.